தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். மனதின் எண்ண ஓட்டங்களை நிறுத்துவது எப்படி? எண்ணங்களை நிறுத்த முடியாது. அது நிற்காது என்பதல்ல, ஆனால் அதை நிறுத்த முடியாது. அது தானாகவே நிற்கின்ற ஒன்றாகும். இந்த வித்தியாசமானது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இல்லையெனில் உனது மனதை துரத்தி கொண்டு நின்று நீ பைத்தியமாகிவிட முடியும். எண்ண ஓட்டத்தை நிறுத்துவதால் மனமற்ற நிலை எழுவதில்லை. எண்ண ஓட்டம் இல்லாத போது மனமற்ற நிலை இருக்கிறது. அதை நிறுத்துவதற்கான அந்த முயற்சியே அதிக கவலையை உருவாக்கிவிடும். அது அதிக சச்சரவை உருவாக்கிவிடும். அது உன்னை இரண்டாக பிளவுபட்டவனாக ஆக்கிவிடும். நீ உனக்குள் இடைவிடாத குழப்பத்தில் இருப்பாய். இது உனக்கு உதவப்போவதில்லை. மேலும் வலுக்கட்டாயமாக ஒரு சில நொடிகள் அதை நிறுத்துவதில் நீ வெற்றி பெற்றாலும் கூட அது ஒரு சாதனையே அல்ல. ஏனெனில் அந்த ஒரு சில நொடிகள் கிட்டத்தட்ட உயிரற்றவையாகவே இருக்கும். அவை உயிர் துடிப்புடன் இருக்காது. ஒரு விதமான அசையாத தன்மையை நீ உணரலாம், ஆனால் அமைதியை உணர முடியாது. ஏனெனில் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்ட அசையா தன்மையானது அமைதி அல்ல. அதற்கு அடியில் தன்னுணர்வு இழந்த நிலையின் ஆழத்தில் அடக்கி வைக்கப்பட்ட மனமானது வேலை செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே மனதை நிறுத்துவதற்கு எந்த ஒரு வழியும் கிடையாது. ஆனால் மனம் என்பது நிற்கிறது, அது நிச்சயம். அது தானாகவே நிற்கிறது. எனவே என்ன செய்வது? உனது கேள்வி பொருத்தமுடையது. மனதை நிறுத்தி முயற்சி செய்யாதே, மனதை கவனி. மனதிற்கு எதிராக எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டியதில்லை. முதலாவதாக அதை யார் செய்வது? அது மனமே மனதோடு சண்டையிட்டுக் கொள்வதாக இருக்கும். நீ உனது மனதை இரண்டாக பிரித்து விடுவாய். உயரதிகாரி போன்று இருக்கின்ற ஒரு பகுதியானது அடுத்த பகுதியை கொன்றே போட்டுவிடும். அது அர்த்தமற்றது. அது ஒரு முட்டாள்தனமான விளையாட்டாகும். உன்னை பைத்தியமாக்கிவிடும். மனதையோ அல்லது எண்ண ஓட்டத்தையோ நிறுத்துவதற்கு ஒருபோதும் முயற்சி செய்யாதே. அதை வெறுமனே கவனி. அதன் ஓட்டத்தை அனுமதி. அதற்கு முழு சுதந்திரத்தை அனுமதித்துவிடு. அது எந்த அளவுக்கு விரும்புகிறதோ அந்த அளவுக்கு வேகமாக ஓடட்டும். அதை கட்டுப்படுத்துவதற்கு நீ எந்த வழியிலும் முயற்சி செய்யாதே. வெறுமனே ஒரு சாட்சிக்காரன் போன்று இரு. அது அழகானது. மனம் என்பது மிகவும் ஆழமான இயந்திர நுட்பங்களில் ஒன்றாகும்.
மனதிற்கு இணையான ஒன்றினை அறிவியலால் உருவாக்குவதற்கு இதுவரையிலும் முடியவில்லை. மனம் என்பது இன்னமும் தலை சிறந்த படைப்பாகவே இருக்கிறது. மிகவும் சிக்கலானதாக, மிகவும் அபரிமிதமான சக்தி நிறைந்தது. அநேக செயல் திறமைகளுடன் இருக்கிறது. அதை கவனி, அதை சந்தோஷமாக அனுபவி. மனதை ஒரு எதிரி போன்று கவனிக்காதே. ஏனெனில் நீ மனதை ஒரு எதிரி போன்று பார்த்தால் உன்னால் அதை கவனிக்கவே முடியாது. நீ ஏற்கனவே அது குறித்து தப்பெண்ணத்துடன் இருக்கின்றாய். நீ ஏற்கனவே அதற்கு எதிராகவும் இருக்கின்றாய். மனம் என்பதில் ஏதோ தவறு உள்ளது என்று நீ ஏற்கனவே முடிவும் எடுத்திருக்கிறாய். நீ ஏற்கனவே முடிவும் செய்துவிட்டாய். எனவே யாரையாவது நீ ஒரு எதிரி போன்று பார்க்கும்போது நீ ஆழ்ந்து பார்ப்பதில்லை. நீ ஒருபோதும் கண்களுக்குள் உற்று பார்ப்பதில்லை. நீ தவிர்த்து விடுகிறாய். மனதை கவனித்தல் என்பதற்கு அதை ஆழ்ந்த அன்புடன், ஆழ்ந்த மரியாதையோடு, மதிப்போடு பார்த்தல் என்று அர்த்தமாகும். அது உன்னிடம் இருப்பது உனக்கு ஒரு வெகுமதி. மனம் என்பதை பொறுத்தமட்டில் அதன் அளவில் எதுவுமே தவறு அல்ல. எண்ணங்களால் சிந்திப்பது அதன் அளவில் தவறானது அல்ல. ஏனைய செயல்பாடுகளைப் போலவே அதுவும் கூட ஒரு அழகான செயல்முறையாகும். வானத்தில் மேகங்கள் நகர்ந்து செல்வது அழகானதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனக்குள் உள்ள ஆகாயத்தில் எண்ணங்கள் ஏன் நகர்ந்து செல்லக்கூடாது? மரங்களில் மலர்கள் வருவது பார்ப்பதற்கு அழகாக உள்ளது. அதே போன்று உனது உயிர் உணர்வில் எண்ணங்கள் மலர்வது ஏன் அழகானதாக இருக்கக்கூடாது? கடலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற நதி அழகாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எங்கோ ஒரு தெரியாத இடத்திற்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற எண்ணங்களின் நீரோடைகள் ஏன் அழகானதாக இருக்கக்கூடாது? மனதை ஆழ்ந்த மரியாதையோடு பார். சண்டை போடுபவனாக இருக்காதே, ஒரு காதலனாக இரு. நன்றாக கவனி. மனதின் மிகச் சிறிய வேறுபாடுகளை, அதன் திடீர் திருப்பங்களை, அதன் அழகான திருப்பங்களை, திடீரென்று அது தாவி குதிப்பதை கவனி. மனமானது விளையாடுகின்ற விளையாட்டுக்களை, அது நெசவு செய்கின்ற கனவுகளை, கற்பனைகளை, நினைவுகளை கவனி. அது உருவாக்குகின்ற ஆயிரத்தொரு திரையிடல்களை கவனி. கவனி, கவனி, கவனி. அங்கு நின்று கொண்டு தனியாக தூர விலகி அதில் ஈடுபடாமல் மனதை கவனி. அப்போது நீ மெல்ல மெல்ல அதை உணர ஆரம்பிப்பாய். உனது முழு கவனம் எந்த அளவுக்கு ஆழமானதாக ஆகிறதோ அந்த அளவுக்கு உனது விழிப்புணர்வு ஆழமானதாக ஆகிறது. மேலும் அதில் இடைவெளிகள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. ஒரு எண்ணம் போகிறது, ஆனால் அடுத்த எண்ணம் இன்னும் வரவில்லை. அப்போது அங்கு ஒரு இடைவெளி இருக்கிறது. ஒரு மேகம் கடந்து சென்று விட்டது, அடுத்த மேகம் வந்து கொண்டிருக்கிறது. அப்போது அங்கு ஒரு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியில் மனமற்ற நிலையின் சிறு காட்சியை நீ முதல் முறையாக காண்பாய். மனமற்ற நிலையின் ருசியை நீ தெரிந்து கொள்வாய். அந்த ருசியை நீ ஜென்னின் ருசி அல்லது தாவோ அல்லது யோகா ருசி என்றும் அழைக்கலாம்.
அந்த சிறிய இடைவெளிகளில் திடீரென்று வானமானது தெளிவாக தெரிகிறது. அப்போது சூரியன் பிரகாசிக்கிறது. திடீரென்று இந்த உலகம் புதிர்கள் நிறைந்ததாக இருக்கிறது. ஏனெனில் எல்லா தடைகளும் கைவிடப்பட்டு விட்டன. உங்களது கண்களில் இருந்த திரையானது அதன் பின்னர் அங்கு இல்லை. நீ தெளிவாக பார்க்கிறாய், நீ ஊடுருவி பார்க்கிறாய். அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தெல்ல தெளிவானதாக ஆகிவிடுகிறது. ஆரம்பத்தில் இவை வெறுமனே அபூர்வபூர்வமான தருணங்களாக இருக்கும். இடைவெளிகள் சிலவாகவும் ஒன்றிற்கும் மற்றொன்றிற்கும் இடையே அதிக காலம் எடுத்துக்கொள்வதாகவும் இருக்கும். ஆனால் சமாதி நிலை என்றால் என்ன என்கிற ஒரு சிறிய காட்சியை உனக்கு கொடுக்கும். சிறிய குளம் போன்ற அமைதி வரும். அதன் பின்னர் அது மறைந்துவிடும். ஆனால் இப்போது நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எனவே மீண்டும் கவனிக்க ஆரம்பி. ஒரு எண்ணம் கடந்து செல்லும் போது நீ அதை கவனி. ஒரு இடைவெளி கடந்து செல்லும் போது நீ அதை கவனி. சூரிய பிரகாசம் அழகானது போல மேகங்களும் கூட வெறுமனே அழகானவைதான். இப்போது நீ ஏதாவது ஒன்றினை தேர்ந்தெடுப்பவனாக இருக்க மாட்டாய். இப்போது நீ ஒரு நிலையான மனதினை வைத்திருக்க மாட்டாய். நான் இடைவெளிகளை மட்டுமே விரும்புவேன் என்று நீ கூறாதே, அது முட்டாள்தனமானது. ஏனெனில் இடைவெளிகளை மட்டுமே விரும்புவதன் மீது நீ பற்றுடையவனாக ஆகிவிடுகிறாய். நீ மீண்டும் எண்ணங்களுக்கு எதிராக முடிவெடுத்தவனாக ஆகிவிடுகிறாய். அதன் பின்னர் அந்த இடைவெளிகள் மறைந்து போய்விடும். நீ தனியாக தூர விலகி இருக்கும்போது மட்டுமே அவை நிகழ்கின்றன. அவை நிகழ்களாக மட்டுமே செய்யும். அவற்றை கொண்டு வர முடியாது. அவைகள் தானாக நிகழ்கின்றன. அவை நடக்கும்படி நீ கட்டாயப்படுத்த முடியாது. அவை தானாக நிகழ்கின்ற நிகழ்வுகள். எனவே கவனித்துக் கொண்டே செல். எண்ணங்கள் வரட்டும் போகட்டும். அவை எங்கு போக விரும்புகிறதோ அங்கு போகட்டும். அதில் ஏதும் தவறில்லை. அவற்றை உன் சொல்படி கேட்பதற்கு முயற்சி செய்யாதே. அவை செல்ல வேண்டிய திசையை நீ மாற்ற முயற்சி செய்யாதே. எண்ணங்கள் முழு சுதந்திரத்துடன் நகர்ந்து செல்லட்டும். அதன் பின்னர் மிகப்பெரிய இடைவெளிகள் வரும். நீ சட்டோரி என்னும் சிறிய சமாதி நிலைகளால் ஆசிர்வதிக்கப்படுவாய். சில சமயம் பல நிமிடங்கள் கடந்திருக்கும். ஆனால் அங்கு எந்த ஒரு எண்ணமும் இருந்திருக்காது. அங்கு எண்ணங்களின் போக்குவரத்து இருக்காது. தொந்தரவற்ற ஒரு முழு அமைதி இருக்கும். மிக பெரிய இடைவெளிகள் வரும்போது நீ இருக்கின்ற இந்த புற உலகத்தை பார்க்கின்ற தெளிவை நீ பெறுவாய். மிகப்பெரிய இடைவெளிகள் வரும்போது நீ உனக்குள் உள்ள உலகத்தையும் கூட தெளிவாக பார்ப்பாய். முதல் இடைவெளிகளில் நீ இந்த புற உலகத்தை பார்ப்பாய். நீ இப்போது பார்ப்பதை விடவும் மரங்கள் மேலும் அதிக பசுமையானதாக தெரியும்.
திடீரென்று ஒரு எல்லையற்ற இசையினாய் நீ சூழப்பட்டு விடுவாய். பூமியின் இசையினால் சூழப்படுவாய். புதிரான சொல்லில் அடங்காத தெய்வீகத்தின் பிரசன்னத்தில் நீ திடீரென்று இருப்பாய். நீ அதை பிடிக்க முடியவில்லை என்றால் கூட அது உன்னை தொட்டு கொண்டிருக்கும். நீ தொட்டு விடுகின்ற தூரத்திலும் அதே சமயம் அப்பாலும் இருக்கும் மிகப்பெரிய இடைவெளிகளில் இதே விஷயங்கள் உனக்குள்ளே நடக்கும். தெய்வமானது வெளி உலகில் மட்டுமல்ல, அது உள்ளேயும் கூட இருப்பது கண்டு நீ திடீரென ஆச்சரியப்படுவாய். பார்க்கின்ற பொருட்களில் மட்டும் இல்லாமல் பார்க்கின்றவனிடமும் கூட அந்த தெய்வம் இருக்கும். உனக்கு உள்ளேயும் உனக்கு வெளியேயும் தெய்வீகம் இருக்கும். ஆனால் நீ ஏதாவது ஒன்றோடு பற்றி கொண்டு விடாதே. மனம் தொடர்ந்து இருப்பதற்கு உனது பற்றுதல் தான் உணவாக இருக்கிறது. அதை எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் நிறுத்துவதற்கு எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல் சாட்சியாக இருப்பது மட்டுமே வழியாக இருக்கிறது. மேலும் அந்த பேரானந்த தருணங்களை நீ சந்தோஷமாக அனுபவிக்க ஆரம்பித்து விடும்போது அந்த பேரானந்தத்தை நீண்ட நீண்ட நேரத்திற்கு தக்க வைத்துக் கொள்கின்ற திறமை உனக்குள் எழுகிறது. இறுதியாக அதன் பயனாக நீ ஒரு நாள் மனதிற்கு எஜமானாகி விடுகிறாய். அதன் பிறகு நீ எப்போது சிந்திக்க விரும்புகிறாயோ அப்போது நீ சிந்திப்பாய். எண்ணம் தேவைப்பட்டால் நீ அதை பயன்படுத்துவாய். எண்ணம் தேவையில்லை என்றால் அது ஓய்வு எடுப்பதற்கு நீ அனுமதித்து விடுவாய். அதற்காக மனம் என்பது வெறுமனே அங்கு இல்லாமல் போய்விட்டது என்பது கிடையாது. மனம் அங்குதான் இருக்கிறது. ஆனால் நீ அதை பயன்படுத்த முடியும் அல்லது அதை பயன்படுத்தாமல் இருக்க முடியும். இப்போது அது உன்னுடைய முடிவாக இருக்கிறது. வெறுமனே கால்களை போன்று இருக்கிறது. நீ ஓட வேண்டும் என்றால் நீ அதை பயன்படுத்துகின்றாய். நீ ஓடுவதற்கு விரும்பவில்லை என்றால் நீ வெறுமனே ஓய்வு எடுக்கின்றாய். கால்கள் அங்குதான் இருக்கின்றன. அதே விதமாக மனமானது எப்போதும் அங்கேயே இருக்கிறது. நான் உன்னிடம் பேசும்போது நான் மனதை பயன்படுத்துகிறேன். பேசுவதற்கு வேறு வழி இல்லை. நான் உனது கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நான் எனது மனதை பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறேன். அதற்கு வேறு வழி இல்லை. நான் பதில் கொடுத்து உறவாட வேண்டும். எனவே மனம் என்பது அழகான இயந்திர நுட்பம். நான் உன்னிடம் பேசாத போது நான் மட்டும் தனியாக இருக்கிறேன். அங்கு மனம் என்பது இல்லை. ஏனெனில் உறவாடுவதற்கான ஒரு ஊடகமாக அது இருக்கிறது. தனியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது அது தேவையில்லாமல் இருக்கிறது. நீ அதற்கு ஓய்வு கொடுத்ததில்லை. அதனால் தான் மனம் என்பது நல்லதும் கெட்டதும் அற்றதாக இருக்கிறது. இடைவிடாமல் பயன்படுத்தப்பட்டு களைப்புடன் அது வேலை செய்து கொண்டே போகிறது. அது பகலில் வேலை செய்கிறது, அது இரவிலும் வேலை செய்கிறது. பகலில் நீ சிந்திக்கின்றாய், இரவில் நீ கனவு காண்கின்றாய். நாள் தொடங்கி நாள் முடியும் வரை அது வேலை செய்து கொண்டே போகிறது. நீ எழுபது அல்லது எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தால் அது இடைவிடாமல் வேலை செய்து கொண்டே இருக்கும்.
மனதின் மென்மையையும் துன்பத்தையும் தரக்கூடிய நிலையையும் பார். அது மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒன்றாகும். ஒரு சிறிய தலையில் இந்த உலகில் உள்ள எல்லா நூல் நிலையங்களையும் அடக்கி வைத்த முடியும். ஆனால் எல்லா நேரத்திலும் எழுதப்படாமல் எல்லாம் ஒரு தனி மனதில் வைத்துவிட முடியும். மனதின் திறமை அபரிமிதமானது. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு சின்ன இடத்தில் இருந்து கொண்டு அது செயல்புரிகிறது. உண்மையில் அது எந்த விதமான சத்தத்தையும் உண்டாக்குவது கிடையாது. இங்கு கம்ப்யூட்டர்கள் உள்ளன. ஆனாலும் கூட அவை இன்னமும் மனம் போன்று இல்லை. விஞ்ஞானிகள் ஒரு நாள் இந்த மனதிற்கு இணையான ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்கினாலும் கூட அவை வெறும் இயந்திர நுட்பங்களாகத்தான் இருக்கும். அவை உயிரோட்டமுள்ள ஒருங்கிணைப்புடன் இருக்காது. கணினிகளுக்கு மையம் என்ற ஒன்று இன்னமும் இல்லை. ஒரு நாள் அது சாத்தியப்படும் என்றால் அதன் பின்னால் அந்த கணினி இயந்திரம் எவ்வளவு இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறது, அது எவ்வளவு சத்தத்தை அது உண்டாக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். விஞ்ஞானிகள் ஒரு நாள் மனங்களை உருவாக்குவது சாத்தியமான ஒன்றாக உள்ளது. மனம் கிட்டத்தட்ட எந்த ஒரு சத்தத்தையும் உண்டாக்குவதில்லை. அது அமைதியாக வேலை செய்து கொண்டே போகிறது. மேலும் எழுபது எண்பது வருடங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு வேலைக்காரனாக இருக்கிறது. மேலும் அதன் பின்னரும் கூட நீ இறக்கும் போது உனது உடல் வயதானதாக இருக்கலாம், உனது மனம் இளமையுடன் இருக்கிறது. அதன் திறமை இன்னமும் அப்படியே இருக்கிறது. சில சமயம் நீ அதை சரியான படிக்கு பயன்படுத்தி இருந்தால் அதன் திறமையானது உனது வயது ஏற்றத்திற்கு தக்கபடி அதுவும் அதிகரிக்கிறது. ஏனெனில் நீ எந்த அளவுக்கு அதிகம் அறிந்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு நீ அதிகம் புரிந்தும் கொள்கிறாய். அந்த அளவுக்கு நீ அதிகம் வாழ்ந்து அனுபவத்தை பெறவும் செய்கிறாய். அந்த அளவுக்கு உனது மனமும் திறமையும் உடையதாக ஆகிறது. நீ இறக்கும்போது உனது மனதை தவிர உடலில் உள்ள எல்லாம் இறப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அதனால்தான் கீழை நாடுகளில் மனமானது இந்த உடலை விட்டு வெளியேறி வேறு ஒரு கருவறைக்குள் நுழைகிறது என்று நாங்கள் கூறுகிறோம். ஏனெனில் இது இன்னமும் இறப்பதற்கு தயாராக இல்லை. மறுபிறவி என்பது மனதின் பிறவியாக இருக்கிறது. நீ சமாதி நிலையை, மனம் அற்ற நிலையை அடைந்து விட்டால் அதன் பின்னர் மறுபிறவி என்பதே கிடையாது. அதன் பின்னர் நீ வெறுமனே இறந்து போவாய். மேலும் உனது இறப்பின் மூலம் எல்லாம் கரைந்து போய்விடும். அதாவது உனது உடல், உனது மனம் ஆகியவை கரைந்து போய்விடும். சாட்சியாக இருக்கின்ற உனது ஆன்மா மட்டுமே மிஞ்சி இருக்கும். அது காலம் மற்றும் இடம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. அதன் பின்னர் நீ இந்த இயற்கையோடு ஒன்றாகி விடுகிறாய். அதன் பின்னர் நீ அதிலிருந்து ஒருபோதும் தனியானவன் அல்ல. தனியாக பிரித்து பார்ப்பது மனம் என்பதிலிருந்து தான் வருகிறது. ஆனால் அதை வலுக்கட்டாயமாக நிறுத்துவதற்கு எந்த ஒரு வழியும் இல்லை. வன்முறையாக இருக்காதே, மிகுந்த மரியாதையுடன் அன்பாக நகர்ந்து செல். அப்போது தானாகவே நின்று போவது நடக்க ஆரம்பித்துவிடும். நீ வெறுமனே கவனித்து பார். மேலும் அவசரப்படாதே. நவீன மனமானது மிகப்பெரிய அவசரத்தில் இருக்கிறது. மனதை நிறுத்துவதற்கான உடனடி செய்முறைகளை அது விரும்புகிறது. அதனால்தான் போதை மருந்துகள் மனதை கவர்பவையாக உள்ளன.
சரியா? ரசாயன போதைப் பொருட்களை பயன்படுத்தி உன்னால் மனதை வலுக்கட்டாயமாக நிறுத்த முடியும். ஆனால் அப்படி செய்யும் போது மீண்டும் நீ மனம் என்னும் இயந்திர நுட்பத்தோடு வன்முறையோடும் இருக்கிறாய். அது நல்லதல்ல. அது அழிக்கும் திறன் கொண்டது. இந்த வழியில் நீ ஒரு எஜமானாக போவதும் கிடையாது. போதை மருந்துகளால் மனதை உன்னால் நிறுத்த முடியும். ஆனால் அதன் பின்னர் போதை மருந்துகள்தான் உனது எஜமானனாக இருக்கும். நீ ஒரு எஜமானனாக ஆகப்போவதில்லை. நீ வெறுமனே உனது எஜமான்களை மட்டுமே மாற்றியிருக்கிறாய். மேலும் இன்னும் மோசமான ஒரு எஜமானனுக்கு நீ மாறிவிடுகிறாய். இப்போது போதைப் பொருட்கள் உன் மீது அதிகாரத்தை செலுத்தும். அவை உன்னை ஆட்கொண்டு விடும். அவை அல்லாமல் நீ இருக்கவே மாட்டாய். தியானம் என்பது மனதிற்கு எதிரான ஒரு முயற்சி அல்ல. அது மனதை புரிந்து கொள்கின்ற ஒரு வழியாகும். அது அன்பான ஒரு வழியில் மனதை சாட்சி போன்று கவனிப்பதாகவும். ஆனால் உண்மையில் அதில் ஒருவர் பொறுமையுடன் இருந்தாக வேண்டும். உனது தலையில் நீ சுமந்து கொண்டு திரிகின்ற இந்த மனமானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு எழுந்தது, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்புள்ளது. உனது சிறிய மனமானது மனித இனத்திற்கு ஒட்டுமொத்த அனுபவத்தையும் சுமந்து கொண்டுள்ளது. மேலும் மனித இனம் மட்டுமல்ல, மிருகங்கள், பறவைகள், தாவர இனங்கள் மற்றும் பாறைகளின் அனுபவங்களையும் அது கொண்டுள்ளது. நீ அந்த அனுபவங்களை எல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறாய். இதுவரை நடந்தவை எல்லாம் உனக்கும் கூட நடந்துள்ளது. ஒரு சிறிய மணிச்சுருக்கமாக நீ இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த அனுபவத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறாய். அதுதான் உனது மனம் என்பதாக இருக்கிறது. உண்மையில் அது உன்னுடைய மனம் என்பது சொல்வது சரியல்ல. அது ஒன்று சேர்க்கப்பட்டது. அது நம் எல்லோருக்கும் சொந்தமானது. நவீன மனோதத்துவம் அதை அணுகிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜூங்கியான் மனப்பகுத்தாய்வு அதை அணுகிக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் மனம் என்பதை ஒரு கூட்டு சேர்ந்த தன்னுணர்வு இழந்த நிலை போன்று உணர ஆரம்பித்து இருக்கிறார்கள். உனது மனமானது உன்னுடையது அல்ல, அது நம் அனைவருக்கும் சொந்தமானது. நமது உடல்கள் மிகவும் தனித்தனியாக உள்ளன. நமது மனங்கள் அந்த அளவுக்கு தனித்தனியானதாக இல்லை. நமது உடல்கள் தெள்ளத் தெளிவாக தனித்தனியானவை. நமது மனங்கள் ஒன்றன் மீது ஒன்று ஓரளவு ஒத்திருக்கிறது. மேலும் நமது ஆன்மாக்கள் ஒன்றாக உள்ளது. உடல்கள் தனித்தனியாக உள்ளன, மனங்கள் ஓரளவு ஒத்திருக்கின்றன, ஆன்மாக்கள் ஒன்றாக உள்ளன. எனக்கு ஒரு ஆன்மாவும் உனக்கு வேறு ஒரு ஆன்மாவும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தின் மையத்தில் நாம் சந்திக்கின்றோம், அங்கு நாம் ஒன்றாகி இருக்கின்றோம். அதுதான் இறைத்தன்மை என்பதாகும். எல்லாம் சந்திக்கின்ற அந்த இடம்தான் கடவுள் தன்மை என்பதாகும். இறைத்தன்மைக்கு இந்த உலகிற்கு இடையில் மனம் என்பது இருக்கிறது. உலகம் என்றால் இந்த உடல்கள் என்று அர்த்தம். மனம் என்பது ஒரு பாலம் போன்று இருக்கிறது. உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இடையில் உள்ள பாலமாக, இந்த உலகிற்கும் இறைத்தன்மைக்கும் இடையே உள்ள பாலமாக அது இருக்கிறது. அதை அழிப்பதற்கு முயற்சி செய்யாதே.
யோகாவின் மூலம் அதை அழிப்பதற்கு அநேகம் பேர் முயற்சி செய்திருக்கிறார்கள். அது யோகாவை தவறாக பயன்படுத்துவதாகும். அநேகர் அதை உடல் ஆசனங்கள், சுவாசித்தல் மூலம் அழிப்பதற்கு முயற்சி செய்துள்ளனர். அதுவும் கூட உனக்குள் சில ரசாயன மாற்றங்களை கண்களுக்கு தெரியாமல் கொண்டு வருகிறது. உதாரணமாக, நீ சிரசாசனத்தில் உனது தலையில் நின்றால் நீ உனது மனதை மிகவும் சுலபமாக அழித்துவிட முடியும். ஏனெனில் இரத்தமானது அதிக அளவில் ஒரு வெள்ளம் போன்று உனது தலைக்குள் வேகமாக பாய்ந்து சென்றால் அது அழிந்துவிடும். நீ உனது தலையில் நிற்கும்போது நீ என்ன செய்வதற்கு முயற்சிக்கிறாய்? நீ இதைத்தான் செய்கிறாய். மனதின் இயந்திர நுட்பமானது மிகவும் மென்மையானது. நீ அதை இரத்தத்தின் வெள்ளப்பெருக்கினால் அழித்து விடுகிறாய். அப்போது மென்மையான திசுக்கள் மரணமடைந்து விடுகின்றன. அதனால்தான் புத்திசாலித்தனம் நிறைந்த ஒரு யோகியை உன்னால் ஒருபோதும் கண்டுகொள்ள முடியாது, முடியவே முடியாது. யோகிகள் பெரும்பாலும் முட்டாள்களாகவே இருக்கின்றனர். அவர்களின் உடல் ஆரோக்கியமாக உள்ளது, பலமாக உள்ளது, அது உண்மைதான். ஆனால் அவர்களின் மனம் வெறுமனே உயிரற்று இருக்கிறது. புத்திசாலித்தனத்தின் மங்கிய ஒளிவீச்சை உன்னால் காண முடியாது. நல்ல கட்டான உடலை நீ பார்க்க முடியும், மிருகம் போன்ற உடலை நீ பார்க்க முடியும். ஆனால் எப்படியோ அவர்களுக்குள் மானுடன் மறைந்து போயிருக்கும். உனது தலையில் நீ நிற்கும்போது புவியீர்ப்பு சக்தியின் மூலமாக நீ உனது இரத்தத்தை உன் தலைக்குள் செல்லும்படியாக வலுக்கட்டாயப்படுத்துகிறாய். உனது தலைக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. ஆனால் அது மிக மிக குறைந்த அளவில் மிக மிக மெதுவாக தேவைப்படுகின்றது. ஒரு வெள்ளப்பெருக்கு போல தேவைப்படுவதில்லை. எனவே புவியீர்ப்பு விசைக்கு எதிராக மிகவும் குறைந்த அளவு இரத்தமே தலையை சென்றடைகிறது. மேலும் அதுவும் கூட மிகவும் அமைதியான விதமாக செல்கிறது. அளவுக்கு அதிகமான இரத்தம் தலைக்குள் சென்றடைவது அழிவுக்குரியது. யோகாவானது மனதை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. சுவாச முறைகள் மனதை கொல்வதற்கு பயன்படுத்தி வந்து வந்துள்ளன. சில சுவாச முறைகள் கண்ணுக்கு தெரியாத சுவாச அதிர்வுகள் மென்மையான மனதிற்கு மிக மிக ஆபத்தை உண்டாக்கக்கூடியவை. மனதை அவை மூலமாக அழித்துவிட முடியும். இவையெல்லாம் பழைய தந்திரங்கள். இப்போது சமீபத்தில் தந்திரங்கள் விஞ்ஞானத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளன. அவை எல்எஸ்டி மற்றும் மரிஜுவானா மற்றும் ஏனைய போதை வஸ்துக்களாகும். வெகு விரைவில் மேலும் மேலும் நவீனமான போதை வஸ்துக்கள் கிடைக்கும். எனவே மனதை நிறுத்துவதை ஆதரிப்பவன் நான் அல்ல, அதை கவனிப்பதற்கு ஆதரவு கொடுப்பவன் நான் தான். அது தானாக நின்று விடுகிறது. அதன் பிறகு அது அழகானதாக இருக்கிறது. வன்முறை இல்லாமல் நிகழ்கின்ற எதுவுமே அதற்கு உரிய ஒரு தனியான அழகினை கொண்டு இருக்கிறது. அது இயற்கையான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. நீ ஒரு மலரை வலுக்கட்டாயமாக மலர வைக்க முடியும். நீ ஒரு மொட்டின் இதழ்களை பலவந்தமாக பிரித்து அதை திறக்க முடியும். ஆனால் நீ அந்த மலரின் அழகை அழித்து விட்டாய். இப்போது அது கிட்டத்தட்ட உயிரற்றதாக ஆகிவிட்டது. உனது வன்முறையை எதிர்த்து அதனால் நிற்க முடியாது. அதன் இதழ்கள் தளர்ந்து போய் உயிரற்று தொங்கிக் கொண்டு இருக்கும். தனது சொந்த சக்திகள் இதழ்கள் விரியும் போது, தானாகவே இதழ்கள் விரியும் போது அந்த இதழ்கள் உயிர் துடிப்புடன் இருக்கின்றன.
மனம் என்பது உனது மலர்ச்சியாக இருக்கிறது. எந்த விதத்திலும் அதை பலவந்தப்படுத்தாதே. எல்லா பலந்த பலவந்தங்களுக்கும் எல்லா வன்முறைகளுக்கும் நான் எதிரானவன். அதிலும் குறிப்பிட்டு உன்னை நோக்கி காட்டப்படுகின்ற பலவந்தத்திற்கு நான் எதிரானவன். ஆழ்ந்த வழிபாட்டுடன், நேசத்துடன், மரியாதையுடன் வெறுமனே மனதை கவனி. அப்போது என்ன நடக்கிறது என்று பார். தானாகவே அப்போது அற்புதங்கள் நிகழும். நீ அதை இழுக்கவும் தள்ளவும் வேண்டியதில்லை. எண்ண ஓட்டத்தை நிறுத்துவது எப்படி என்று நீ கேட்கிறாய். வெறுமனே கவனி, விழிப்புணர்வுடன் இரு என்று நான் கூறுகின்றேன். நிறுத்த வேண்டாம் என்கின்ற அந்த எண்ணத்தை கைவிட்டு விடு. இல்லையெனில் அது மனதின் இயற்கையான மாற்றத்தை நிறுத்திவிடும். நிறுத்த வேண்டாம் என்கிற எண்ணத்தை விட்டுவிடு. அதை நிறுத்துவதற்கு நீ யார்? அதிகபட்சமாக அதை சந்தோஷமாக அனுபவி. மேலும் அப்படி அனுபவிப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஒழுக்கக்கேடான எண்ணங்கள் உனது மனதில் கடந்து சென்றாலும் கூட அவைகள் கடந்து செல்லட்டும். அதில் தவறேதும் கிடையாது. நீ அதிலிருந்து தனியாக பிரிந்து இரு. எந்த கெடுதலும் செய்யப்படுவதில்லை. அது வெறுமனே ஒரு கற்பனை. நீ உனக்குள் ஒரு திரைப்படத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாய். அதற்குரிய வழியில் அதை அனுமதித்து விடு. அப்போது அது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மனம் அற்ற நிலைக்கு வழிநடத்தி சென்றுவிடும். மனதை கவனித்தல் என்பது மனமற்ற நிலையில் முடிவடைகிறது. மனமற்ற நிலை என்பது மனதிற்கு எதிரானது அல்ல. மனமற்ற நிலை என்பது மனதிற்கு அப்பால் உள்ளது. மனமற்ற நிலை என்பது மனதை கொள்ளுதல் மற்றும் அதை அழிப்பதன் மூலம் வருவதில்லை. நீ மனதை முழுமையாக புரிந்து கொண்டு எண்ணங்கள் என்பது இனிமேல் தேவையில்லை என்று புரிந்து கொள்ளும் பொழுது மனமற்ற நிலை அங்கே வருகிறது. உனது புரிதல்தான் அதை மறுபடியும் அதனிடத்தில் வைத்துவிட்டது. இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.